PM தான் வந்தாரு, RETIRMENT letter தந்தாரு அப்படின்னு பாட்டு பாடாத குறையா குதிச்சுட்டு இருக்காங்க லெஃப்ட்ஸ். மகாராஷ்டிராவில் மகாதேவ் நேத்ராலயா பிரீமியம் சென்டரில் முன்னாள் RSS லீடர் கோல்வால்கர் பெயரில் கட்டப்பட்ட கட்டடத்துக்கு அடிக்கல் நாட்ட வந்தார் PM. வந்தவர் சும்மா இருக்காம RSS தலைமையகத்துக்கு ஒரு VISIT அடிச்சார். RSS ஒரு ஆலமரம் என்றார்.
स्मृति मंदिर जाकर पूज्य डॉक्टर साहब और पूज्य गुरुजी को श्रद्धांजलि अर्पित करने का सौभाग्य मिला।
தலைவர்கள் சிலைக்கு மலரஞ்சலி செய்தார். போதுமே, நம்ம நாஸ்ட்ராடாம்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆருடம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. BJP யில் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல யாருக்கும் பதவியில் தொடர அனுமதி இல்லை. அதனால இந்த வருஷம் எழுபத்தஞ்சை தொடு MODI தன்னோட ராஜினாமா கடிதத்தை RSS கிட்ட கொடுத்துட்டார். அநேகமா நமக்கு ஒரு புது PM வரப்போறார், அவரு மகாராஷ்டிராக்காரர் தான் இருப்பாரு அப்படின்னு அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. தாக்கரே சிவசேனாவின் SANJAYRAUT தான் இதை முதல்ல ஆரம்பிச்சு வச்சார். உடனடியாக டூல் கிட் மீடியாக்கள் இதை பெரிய அளவில் செய்தியாக்கிட்டு இருக்கு. RSS ஆபீஸ்ல க்ளோஸ் டோர் மீட்டிங்ல MODI தன்னோட RETIRMENT முடிவை சொல்லிட்டார் அப்படின்னு ராவத் சொல்ல, அது எப்படிங்க க்ளோஸ் டோர் மீட்டிங்ல நடந்தது உங்களுக்கு தெரியும், உளவாளிங்க யாராச்சும் அங்கே வச்சிருக்கீங்களான்னு கேட்காத media ராவத் என்னமோ முற்றுமறிந்த ஞானி போல அவர் சொன்னதை தலைப்பு செய்தியா ஆக்கிட்டு இருக்கு. விரைவில் MODI க்கு அப்புறம் PM ஆக போறது யாரு, யோகியா, அமித்ஷாவா, பட்னவிசா அப்படின்னு நம்ம விவாத மேடை கூட்டம் விவாதிக்கும் விரைவில். நம்ம நடுசென்ற நெறியாளர் ராகுல் காந்தி இல்லைன்னா உதயநிதியை தான் PM ஆக்கணும், அதுதான் செக்குலரிசம் அப்படின்னு சொன்னாலும் சொல்லும். அப்புறம் BJP யில் குடுமிப்பிடி சண்டை, நான் தான் பிரதமர் என்று அடித்து கொண்ட தலைவர்கள் அப்படின்னு யூடியூப் அறிவாளிங்க அடிச்சு விடுவாங்க. அதையும் தாண்டி MODI பதவியில் தொடர்ந்தால் பதவி வெறி பிடித்த MODI, RSSக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்தாத MODI அப்படின்னு கூட செய்தி போடும். சரி, RETIRMENT குறித்து MODI எதனா சொல்லியிருக்காரா என்றால் ஆமாம், ஒரு பேட்டியில அதை பத்தியெல்லாம் நான் யோசிச்சதே இல்லைன்னு தெளிவா சொல்லியிருக்கார்.
मैंने कभी इस सारी चीजों में सोचा ही नहीं। मैंने तो जब जो जिम्मेवारी मिले उसी को जिंदगी माना है। जिम्मेवारी ही मेरी जिंदगी है। शायद सोचना नहीं है जी, मेरी मेरे पास उसके सिवाय कुछ मुझे पर कौशल्य ही नहीं है।
ஏற்கனவே சென்ற தேர்தலின் போதே இதே டயலாக்க பேசினார் கெஜ்ரிவால். பாவம் பர்வேஷ் வர்மா கிட்ட தோத்து போய் இப்போ ஒரு எம்எல்ஏவா கூட இல்லை. ஆனாலும் தங்கள் முயற்சியில் சற்றும் தளராத இடதுசாரி வேதாளங்களும் அவர்கள் யூடியன் மீடியாக்களும் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறி தொங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் BJP யில் அப்படிப்பட்ட வயது உச்ச வரம்பு சட்டம் எதுவுமே இல்லைன்னு பல தடவை சொல்லியும் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் போன்ற தலைவர்கள் சொல்லியும் மீண்டும் மீண்டும் இதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சென்ற கேரளா தேர்தலில் எண்பத்தெட்டு வயசு மெட்ரோமேன் ஸ்ரீதரனை முதல்வர் வேட்பாளராக களமிறக்கியதை பார்த்த பிறகுமா இப்படி ஒரு அசட்டுத்தனமான பேச்சுகள்? தேசிய அளவில் அப்படின்னா மாநில அளவில் இதோ பதவியை விட்டுட்டு ஓடப்போறார் அண்ணாமலை, அண்ணாமலை தலைவர் பதவி அவுட், பாயிண்டை பிடிச்ச தமிழிசை அப்படின்னு ஏகப்பட்ட பதிவுகள். மூன்று வருஷத்துக்கு ஒரு முறை தலைவர் பதவி மாற்றப்படும் என்பது அந்த கட்சியின் விதி. அதன்படி மாற்றவும் படலாம், இல்லை என்றால் அண்ணாமலையே பதவியில் தொடரவும் செய்யலாம். அதுக்குள்ள ஏம்பா நீங்கெல்லாம் கூவுறீங்க? MODI ரிசைன், அண்ணாமலை அவுட் போன்ற செய்திகளை பார்க்கையில் இந்த டைலாக் தான் நினைவில் வருது.
என்ன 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 என்ன?
அண்ணே, இவன் வேண்டாம்னு.
எதுக்கு?
இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
ஆமாமா, இவங்க இருந்தா நம்ம பொழப்புக்கு ரொம்ப கஷ்டம். எப்படியாச்சும் விட்டுட்டு போயிட்டா நமக்கெல்லாம் நிம்மதி. கரெக்டா லெஃப்டிஸ்?